City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் யோகலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா மூர்த்தி, அம்மா கலா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், நான் ஸ்டேட் கவர்மெண்ட் ரிட்டையர்டு சார்.
சரி சரி சரி
எனக்கு மூணு பசங்க. முதல் ரெண்டு பொண்ணு, மூணாவது பையன். இது என் பெரிய பொண்ணு சார். அதுக்கு ஐடியில் ஒர்க் பண்ணுது, டிசிஎஸ்சில், டாட்டா கன்சல்டன்சியில்.
சரி சரி
அதுக்கு தகுந்த மாப்பிள்ளையை எதிர்பார்க்குறோம்.
சரி சரிங்க.
வாணி செட்டியார் சார். செட்டியாரில் எந்த பிரிவாக இருந்தாலும் சம்மதம்.
ஓகே,
நாங்கள் எதிர்பார்க்குறது வெஜிடேரியன் ஃபேமிலியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
ரைட், சொல்லுங்கம்மா.
அவங்க ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷ்னலாக பார்க்குறோம்.
சரி
சென்னையில் இருந்தால் இன்னும் நல்லது.
சரி,
ஃபேமிலி வந்து நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், அவ்வளோ.
சொல்லுமா.
வணக்கம் சார். நான் இன்ஜினியரிங் இங்கே தான் சென்னையில் பண்ணேன்.
சரி.
அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடீஸ் எம்பிஏ வந்து பெங்களூரில் பண்ணேன்.
சரி.
இப்போ கரண்ட்டாக டிசிஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சென்னை.
ஆ,
ஸோ நான் எதிர்பார்க்கறது வந்து நல்ல ஒரு குட் கேரக்டர், நல்ல ஃபேமிலி வேல்யூஸ் இருக்கிற ஒரு பர்சன் என்னோடய லைஃப் பார்ட்னராக வரணுன்றது தான் என்னோடய எதிர்பார்ப்பு.
Very good.
And supportive ஃபேமிலியாக இருக்கணும். ஏன்னா நான் ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க் கண்டினியூ பண்ண தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
விரும்புகிறீங்க.
ஆ அண்ட் ஒர்க் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறதுனால ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் better, first preference, but others also we are fine.
சரி, okay, very good very good. சிறந்த கணவன் உங்களுக்கு அருமையான மருமகன் உங்களுக்கு வரணும்னு கல்யாண மாலை சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you so much.
M Yogalakshmi, வயது முப்பத்தி மூன்று, பிஇ எம்பிஏ முடித்தவர். பிசினஸ் அனாலிஸ்டாக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். யோகலட்சுமி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine four one seven zero nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சிவகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி நாலு. கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் eight six three two double four. B E பண்ணியிருக்கிறாரு. கனடா ஒன்டாரியோவில் டெக்னிக்கல் லீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சிவகுமார் விருப்பத்திற்கேற்ற அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கோகுல ஹரிதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் eight nine nine zero seven nine. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கோகுல ஹரிதா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம், எம்பிஏ, சிஏ இன்டர் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி எட்டு வயது முதல் முப்பத்தி ஓரு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Sun T V கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் நான்கு நகரங்களில்.
அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு eight one three double two zero one triple nine. October பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி Nalini Kannan eight three two five six three four double six seven. October பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு திருமதி Pavithra Natarajan five one eight five nine six five one two seven மற்றும் திரு Prakash six seven eight seven four nine six zero one six.
அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு Thirumalai Gnanam Sivagnanam two four eight six double two six eight three nine. Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பு, pattimandram மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
அழகெனப்படுவது ஆன்மாவின் தேடலே. தொடர்கிறார் திருமதி விசாகா ஹரி.
நல்ல மனிதர்களுக்கு எதுவுமே அழகாதான் தோணும். அருவருப்புன்னு எதையுமே தோணாது. கை கால் இல்லாதவனையோ ஒரு குருடனையோ அழகுன்னு தான் தோணும். ஏன்னா அவனுடைய குணம் பார்த்து, குணத்தை கல்யாணமே பேசே குணத்தை பார்த்து கல்யாணம் பண்ணணுமே தவிர அழகை பார்த்தோ இல்லை அவனுடைய அறிவை பார்த்தோ, ரெண்டு பிஹெச்டி ரெண்டு எம்எஸ் இருக்கும், ஆனால் ஒரு ஒய்ஃபை எப்படி ட்ரீட் பண்ணோங்கிற அந்த அறிவு இருக்காது. அந்த பேருக்கு பின்னாடி ஆயிரம் டிகிரி இருக்கலாம், ஆனால் குணம். அதனால தான் ருக்மணி தேவியெல்லாம் பாகவதத்தில் சொல்லும்பொழுது ஒரு பெரிய துவாரகாதீசன் அரண்மனை கட்டிட்டான் கிருஷ்ணன்கிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாளா அப்படின்னா இல்லை. வீக்ஷேகம் கதா கோபாலமூர்த்தி, மாடு மேய்க்கிற அந்த கண்ணன் தான் எனக்கு வேணும். ஏன்னா அந்த மாடு மேய்க்கிறவன் தான் யாருக்காவது ஒரு கஷ்டம்னா கூட மலையே தூக்கி காப்பாத்துற கண்ணன் அப்படின்னு. இதை ஏன் இப்போ நான் சொல்றேன்னா, கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஆதாரத்துல, எந்த ஜாதகம் பார்க்கறா, எல்லாம் பார்க்கறா, பணி படிச்சவனான்னு பார்க்கறா, அது யூஎஸ்ல இருக்கானா இல்லை இங்க இருக்கானா, இல்லை எவ்வளோ வீடு இருக்கு, சொந்த வீடு இருக்கா, எல்லாம் ஆயிரம் கேட்குறோமே. அந்த காலத்துல ஒன்னே ஒன்று தான் கேட்போம், பையன் நல்ல பையனா, பொண்ணு நல்ல பொண்ணா, பொண்ணு நல்ல பொண்ணா, பையன் நல்ல பையனா. மீதி எல்லாம் அப்புறமே வந்துடும். அப்புறம் சம்பாதிச்சுக்கலாம், வீடு கட்டிக்கலாம், சேர்ந்து நல்லது, நல்ல பண்பு, அந்த ஆன்மாவின் தேடல் இருந்துட்டுனா நல்லவனா, ஒரு ஸ்பிரிச்சுவல் குரோத். நம்ம எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறோம், கண்ணுக்கு சாப்பாடு போடுறோம், வாய்க்கு மட்டும் இல்லை. கண்ணு விதவிதமான காட்சி பார்க்கறது கண்ணுக்கு சாப்பாடு, காது விதவிதமா வம்பெல்லாம் கேட்கறது காதுக்கு சாப்பாடு, அதெல்லாம் அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் பஞ்ச இந்திரியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, ஐந்து இந்திரியங்களுக்கும் சாப்பாடு போடுறோம். இந்த ஆன்மாவுக்கு சாப்பாடு போடுறோமா? இந்த ஆன்மாவுக்கு சாப்பாடு போட்டா எப்படி அந்த ஒரு விருட்சத்துல ரூட்ஸ்ல தண்ணி விட்டா தனித்தனியா இலைக்கு தண்ணி விடுறது, இந்த தனித்தனியா பிரான்ச்சுக்கு கிளைக்கு தண்ணி விடுறது, அப்புறம் தனித்தனியா அந்த பழத்துக்கு தண்ணி விடுறது, அப்படி கிடையாது. ரூட்டில் தண்ணி விட்டா தானா அது பச்சை பசேர்னு வளரும், நிறைய நல்ல பழமா கொடுக்கும். அந்த மாதிரி ஆன்மாங்கிறது நமக்கு ரூட்.
அந்த ரூட்டுக்குள்ள ரூட்டுக்கு தண்ணி விட்டா தானா நல்ல சொசைட்டி, நல்ல குழந்தைகள், நல்ல பிரஜைகள், நல்ல எதிர்பார்ப்புகள். இந்த மனித நேயம் வானத்தை எட்டுறது, கலையின் தரிசனம், பாரம்பரியம் எல்லாம் சேர்ந்த குழந்தைகளாக நல்ல குழந்தைகளையே சூஸ் பண்ணக்கூடிய குழந்தைகள். அந்த டெசிஷன் கிளாரிட்டி எனக்கு இதுதான் வேணும். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாப்பிள்ளை ஆப்ஷன் இருந்தது ஒரு பொண்ணுக்கு. ஒரு அழகான நல்ல படித்த பண்புள்ள ஒரு மாப்பிள்ளை, சம்பளம் குறைச்சல். இன்னொருத்தர் ரொம்ப நிறைய சம்பளம், கோடியில சம்பளம். இந்த ரெண்டு ஆப்ஷனில் இது வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். அப்போது அந்த அப்பா வந்து, நீ போய் பாரு, உனக்கு யார் பிடிச்சிருக்கோ நீ கல்யாணம் பண்ணு. ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுன்னா நம்ம என்ன சூஸ் பண்ணுவோம்? நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நீங்கள் நல்லவங்களா, நீங்கள் நல்ல எந்த பேட் ஹேபிட்ஸும் இல்லையா? இப்போது பெண்களையும் கேட்க வேண்டியிருக்கு, குடிப்பழக்கம் இல்லையா, இது நீங்கள்லாம் அவங்க நல்ல பெண்களாக இருக்கீங்களே, எல்லாரையும் கேட்க வேண்டியிருக்கு, இந்த சைடு அந்த சைடு. அந்த மாதிரி இல்லை. சில பேர் அப்படி இருந்தால் தான் வேணும்னே சொல்கிறாங்க, அதுவும் எனக்கு புரியறதில்ல. ஸோ அந்த பாரம்பரியம் கம்ப்ளீட்டாக மாறி போச்சு. இப்போது ப்ராபப்ளி இன்னும் அந்த America west is more Indianised and more Bharatiya than பாரத தேசம்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்போ திரும்பியும் ஸ்ரீமதி அனிதா குப்புசுவாமி சொன்ன மாதிரி மறுபடியும் நம்ம பாரம்பரியத்தை திரும்பி கொண்டு வரத்துக்கு நிறைய பிரயத்தனம் பண்ணணும், முயற்சி பண்ணணும். இப்போ அந்த பொண்ணோட கதைக்கு வருவோம். அந்த பொண்ணு என்ன பண்ணித்து, நீ என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்க, நீ என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்க. அந்த கிஃப்ட் வந்து ரொம்ப பணக்காரனா இருக்கிறவன் ஒரு வைர மோதிரத்தை கொண்டு வந்தான். சாமானிய பாரம்பரியத்தை பண்பை மதிக்கிறவன் ஒரு ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கின்னு வந்தான். மல்லிப்பூ தானே வாங்கின்னு வந்தான்னு வாண்டான், வைரமோதிரம் வாங்கின்னு வந்தவனை வேணும் அப்படின்னு சூஸ் பண்ற அந்த இந்த மைண்ட் எப்படி இப்படி வந்தது அப்படின்னா, நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம், கல்வி முறை என்ன பண்புகளை சொல்லி கொடுக்கணுமோ, எதை சிலபஸாக வைக்கணுமோ அந்த சிலபஸ் இல்லை. அதனால எல்லாமே கொலைஞ்சு மாறி போய் தடம் புரண்டு, இதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வரணும்னா ஆன்மாவுக்கு சாப்பாடு போட்டு ஆன்மாவின் தேடலை நம்ம அதிகரித்தோனாதான் அந்த மைண்டு, புத்தி, பஞ்சேந்திரியங்கள், நம்மளுடைய புலன்கள், physical wellbeing, mental wellbeing, எல்லாரையும் அவர்கள் சொன்ன மாதிரி அம்மான்னு பார்க்குற அந்த வெல்பீயிங், திண்ணையில் இருக்கிறவனையும் விருந்தோம்பல் கொடுக்குற அந்த ஒரு பாரம்பரியம் எல்லாமே அதுக்கு அடிப்படை ஆன்மாவின் தேடல். அதுவே அழகு. அந்த அழகை நம்ம போற்றுவோம், அந்த அழகையே நம்ம மேலும் மேலும் பராமரிப்போம், அதையே கொண்டாடுவோம் என்று சொல்லி மேலும் மேலும் இந்த ஆர்கனைசேஷன் பல வருடங்கள் எட்டி பெரிய பெரிய இந்த முயற்சியில ஒரு புண்ணிய காரியம், மங்களகரமான காரியம், சோபனமான காரியம், இறைவன் அருளால மேல மேல வளர்ந்து எல்லோருக்கும் நன்மை செய்யணும் என்கின்ற பிரார்த்தனையோட முடிக்கிறோம்.
Kalyanamalaiயின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவின் கொண்டாட்டங்கள் பற்றிய அறிவிப்புகள் வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் வெங்கடேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சுப்பாராவ், சித்தப்பா பால்ராஜு ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ஒரே பையன்.
சரி.
பிஹெச்டி முடிச்சிருக்காரு.
ஓகே.
பிடெக் அமிர்தாவில் பண்ணார்.
Okay.
MTech Bombay I I T, M S C C M I M Chennai, P H D யூஎஸ்ஏல பண்ணார்.
சரி. சரி. ஓ ஓ சரி.
எல் ரிசர்ச் ஸ்காலராக நார்வேல இருக்கார்.
Okay okay.
நார்வேல இன்னும் ஒன் இயர் இருப்பார்.
அப்புறம்
அதுக்கப்புறம் அவருக்கு எங்கே ஸ்கோப் இருக்குதோ, எங்கே ஓப்பனிங்ஸ் இருக்கோ, he will be இந்த academic line only.
Okay.
Basically அவருக்கு ரிசர்ச் ஒரு பேஷன்.
சரி.
ஸோ அவர் ஒரு ப்ரொஃபஸராக ஒரு யூனிவர்சிட்டி பேஸ் பண்ணி தான் இருப்பார்.
Okay okay.
அவருக்கு ஒரு எயிட் லாங்குவேஜஸ் தெரியும்.
சோ ஓ வெரி குட். ஆ
நல்ல bright student, straight forward, teetotaler,
சரி. okay. ஓ வெரி குட், நல்ல விஷயம்.
கேரிங் அண்ட் ஷேரிங் ரொம்ப அதிகம்.
எக்ஸலண்ட். மருமகள் எப்படி வேணும்?
மருமக எங்களுக்கு பொண்ணாக இருக்கணும், படித்து வேலைக்கு போகிற தகுதி இருக்கிறதா.
<laughs>
ஏன்னா அவங்க நாளைக்கு அப்ராட்டில் இருக்கப்போ ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் தான் சர்வே பண்ண முடியும்.
ஓகே. நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அந்த கெப்பாசிட்டி இருந்து நாளைக்கு எங்கே இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகே.
எங்கேயா இருந்தாலும் மூவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
சரி, ரைட். ஓகே.
நாங்கள் நாயுடு கம்யூனிட்டி, சப்ஜெக்ட் எதாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி. ஓகே, சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு மெயினாக வீட்டுக்கு ஒரு பொண்ணு வேணும், அவ்வளோதான். மருமகளாக பார்க்கல, பொண்ணாக வேணும் அப்படிங்கிறது.
ஓகே ஓகே. கட்டாயமாக அதே மாதிரி வெங்கடேஷனுடைய அறிவுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி உங்களோட அன்புக்கு பாத்திரமாக ஒரு நல்ல பெண் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வந்து அமைஞ்சு குடும்பத்தில் ஒரு நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது கல்யாண மாலையோட வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
Thank you.
G S Venkatesh, வயது முப்பத்தி நான்கு, எம்டெக், எம்எஸ்சி, பிஹெச்டி முடித்தவர். ரிசர்ச் ஸ்காலராக நார்வேயில் பணிபுரிபவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்ல விருப்பமுள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். வெங்கடேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one double zero seven nine four seven. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ரேவதி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero two four nine five three. M A மேலும் பிஎட் பண்ணியிருக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. ரேவதியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ராகவேந்திரா இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. Kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine eight seven three one eight. M E பண்ணியிருக்கிறாரு. ஆஸ்திரேலியாவில் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ராகவேந்திரா நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai யின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது முப்பது. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ ட்ரிபிள் இ முடித்து சென்னையில் சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தைந்து வயது முதல் இருபத்தெட்டு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து சொந்த தொழில் அல்லது தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero double eight nine double zero.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
இன்று திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா கொண்டாட்டம் அடுத்த வாரம்.
இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியை மிக மிக ஆர்வமாக எல்லோரையும் கட்டி போடுகிற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய சாதனையாளர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுகிறோம். உங்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் நான் இந்த நேரத்திலே மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதனால் குடும்பம் என்கிற அமைப்பை உருவாக்குவது என்பது சவாலாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் குடும்பங்களை வளப்படுத்துவோம், பலப்படுத்துவோம். மனித மதிப்பீடுகளை, வேல்யூஸ், அதை வளப்படுத்துவோம், பலப்படுத்துவோம். கல்ச்சர், கலாச்சாரத்தை வளர்ப்போம். இந்த மூன்றையும் அடிப்படையாக கொண்டிருப்பதனால கல்யாண மாலைக்கு இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
Kalyanamalai நிறுவனர் திரு டி வி மோகன் அவர்களுக்கு பண்பாட்டு பாதுகாவலர் என்ற விருதை பேராசிரியர் சாலமன் பாப்பையா சார்பிலே வழங்கி மகிழ்கிறோம்.
Kalyanamalai இயக்குனர் அவர்களுக்கு புத்தாக்க வித்தகர் என்கின்ற விருதை உங்கள் அனைவரின் சார்பிலும் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சன் டிவி கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் நான்கு நகரங்களில்.
அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு eight one three double two zero one triple nine. October பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி Nalini Kannan eight three two five six three four double six seven. October பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு Thirumathi Pavithra Natarajan five one eight five nine six five one two seven மற்றும் Thiru Prakash six seven eight seven four nine six zero one six. October இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு Thirumalai Gnanam Sivagnanam two four eight six double two six eight three nine. Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பு, pattimandram மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
Doctor அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.